ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று திங்கள். இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று, சம்மத பத்திரம். சம்மத பத்திரமா ஒப்பந்தம் சொல்ல வராங்களா? ஒப்பந்தம் சரியாக வரும்னு தோணல. சரிங்க, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஒன்று மேலிருந்து கேள் பார்த்துடலாம். ஹைஸ்கூல் தமிழில் டேஸ் பள்ளி டேஸ் பள்ளி. ஹைஸ்கூல் தமிழில் வந்து உயர்நிலை பள்ளி. ஸோ உயர்நிலை போட்டுடுறேன், உயர்நிலை பள்ளி. ஏழு இடமிருந்து வலம் நீல ஆரம்பிக்குது, பார்த்துடலாம். அதுவும் பொறுமை, பொறுமை வந்து நிதானம், பொறுமை நிதானம். ஊழ ஆரம்பிக்குது. ஐந்து கீழிருந்து மேலும் பார்க்கலாம். உணவு வேறு சொல், டேஸ் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி போட்டுறேன். சரி, இங்கே வந்து ஒன்று இடமிருந்து வலம் திரும்ப பார்க்கலாம். சம்மத பத்திரம், ஒப்பந்தம் அப்படின்னு நான் சொன்னேன், ஒப்பந்தம் இருக்கலான்ட்டு. இங்கே உடின்னு வருது. ஒப்பந்தம் இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? சம்மதம், பத்திரம், ஒப்பந்தம், உடன்படிக்கை சொல்லாமா? உடன்படிக்கை, படிக்கை. சரி, ரெண்டு மேலிருந்து கீழ் கையில் ஆரம்பிக்குது. நம்பிக்கைக்கு மாறாக பிறர் பொருளை கவர்தல். நம்பிக்கைக்கு மாறாக பொருளை கவர்தல், கையின்னு வருது. கை கையாடல் சொல்ல வராங்களா? கையாட இல்லை, இது யாவன் மட்டும் பார்த்துட்றேன். நான்கு இடம் இருந்து வலம். வேள்வி, வேள்வி வந்து யாகம், கையான் வருது. அப்போ ரெண்டு மேலிருந்து கீழ் நம்பிக்கைக்கு மாறாக பிறர் பொருளை கவர்தல், கையாடல். எட்டு இடமிருந்து வலம் எள்ளு இருக்குது. சுவரில் ஊர்ந்து செல்லும் உயிரினம், இது வந்து பல்லி தான். மூன்று மேலிருந்து கீழ், மூணு இல்லை, ஆறு தான் கீழ் இருந்து மேல் பார்க்கணும். விலங்குகளுக்கு பாதுகாப்பாக இருப்பது, விலங்குகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்னப்பா அது? இம்மு, கொம்பு தான், கொம்பு. மூன்று இடமிருந்து வலம் பூல ஆரம்பிக்குது. சமாதான பறவை, இது வந்து புறா. ஆறு இடமிருந்து வலம் கோல ஆரம்பிக்குது. டெங்கு நோயை பரப்பும் ஒரு உயிரினம், இது வந்து கொசு. அப்போ இது முடிஞ்சிடுச்சு. அடுத்தது வந்து இங்கே போயிடலாம். இருபது ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்கப்பா, என்னென்னு பார்க்கலாம். கண்மூடித்தனம், கண்மூடித்தனத்திற்கு என்ன சொல்லலாம்? மூடத்தனம்.
வேறு என்ன சொல்லலாம்? ந இருக்குது. இது கண்மூடித்தனத்திற்கு இன்னொரு வார்த்தை, அதுவும் ந இருக்குன்னா தனம்னு முடியுதுன்னு நினைக்கிறேன். தனம், இது என்னன்னு பார்த்துடலாம். ஒன்பது இடமிருந்து வலம். அவன் தப்பி டேஸ் கூட எதிர்மறையாக பேச மாட்டான். தப்பி தவறி கூட எதிர்மறையாக பேச மாட்டான். தவறி. சரிங்க, வம்முன்னு முடியுது. அது என்னன்னு பார்த்துடலாம். பத்து பாம்பு வேறு சொல் அற டேஸ் அரவம். அரவம்னா பாம்பு, அந்த வம்முன முடியுது. தனன் வந்துருச்சு ஒன்பது. அப்போ ஒன்பது கீழிருந்து மேல், சாரி இருபது கீழிருந்து மேல். இது வந்து கண்மூடித்தனம். இதுவும் தன வருது, தனம் தான் முடியுது. என்ன தனம் அது கண்மூடித்தனத்துக்கு? கண்மூடித்தனம், முட்டாள்தனம், மூடத்தனம், மூட இத்தனம் வராது. குருட்டுத்தனம், குருட்டுத்தனமாக நம்புறது. கண் மூடித்தனம், குருட்டுத்தனம், கண்ணை மூடி குருட்டுத்தனமாக நம்புதல். குரு எட்டு இத் கூவான் மட்டும் பார்த்துட்றேன். பத்தொன்பது இடமிருந்து வலம். நோவு வேறு சொல் பேச்சு வழக்கு. நோவு, நொடி, வியாதி. கூல முடியுது. கூல முடிகிற மாதிரி என்ன போடலாம்? நீங்கள் எதையும் பார்த்துடலாம். கூனா சீக்கு, நோய் நொடி வியாதி, சீக்கு சீ. அது பத்தொன்பது பார்த்துட்றேன். கீழே இருந்த மேல். காட்சி ஆங்கிலத்தில், காட்சி ஆங்கிலத்தில் சீன், சீனா சீக்குனா சீன், காட்சி ஆங்கிலத்தில் சீன். அப்போ வந்து பத்தொன்பது இடமிருந்து வலம். நோவு வேறு சொல் பேச்சு வழக்கு. இது வந்து சீக்கு போட்டுடலாம். பதினேழு மேலிருந்து கீழ். வழக்கறிஞர் வேறு சொல், வழக்கறிஞர் வேறு சொல் வந்து வக்கீல். வ கீழ் வந்து கேள்வியிலே இருக்குது. பதினெட்டு வலம் இருந்த இடம் வண்ணில் முடியுது. என்னன்னு பார்க்கலாம். உங்களில் டேஸ் நான் மாணவன் பட பாடல். அந்த பாட்டு என்ன பாட்டுப்பா? சரி, என்ன பாட்டுன்னு தெரியல, என்ன வரலான்னு தெரியும், போட்டுடலாம். உங்களில் டேஸ் நான், உங்களில் ஒருவன் நான், வண்ணுன்னு முடியுது, ஒருவன் போட்டுடலாம். உங்களில் ஒருவன் நான். இது என்ன பாட்டு ஏதாவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்கப்பா, கேட்ட மாதிரி தெரியல எனக்கு. சரி, ஒருவன் போட்டுடுறேன். இது வந்து குரு தனம்னு இருக்குது. அந்த குருத்தனம் வந்து இருபது இடம் கீழே இருந்து மேல் இருபது வந்து கண்மூடித்தனம், குருட்டுத்தனம் தான் அது, குருட்டுத்தனம். பதினாலு வலம் இருந்த இடம். படகை செலுத்த உதவும், படவை படகை செலுத்த உதவுவது துடுப்பு தான், துடுப்பு. அப்பா இன்றைக்கி கொஞ்சம் டைம் எடுக்குதுல்ல யோசித்து போடுறதுக்கு. சில வார்த்தைகள் வந்து புதுசாக இருக்குது, அதை புதுசாக இல்லை யோசிக்க வைக்கிது. உடன்படிக்கை, அப்புறம் வந்து கையாடல், குருட்டுத்தனம், இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வச்ச வார்த்தைகள். சரி, நீங்கள் இது பார்க்கலாம். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். நேரான ஒப்பு, நேரான ஒப்பாம்பா, அது என்ன சொல்கிறாங்க? ஒப்புனா சம்மதமா?
நேரான சம்மதம் அப்படின்னு சொல்ல வராங்களா? இருங்க, மற்ற கட்டங்கள்லாம் போட்டு வரலாம். அதுக்கு பதினைந்தில் ஆரம்பிக்கலாம். பதினைந்து இடமிருந்து வலம். செஸ் தமிழில் கலைந்து உள்ளது. செஸ்னால் சதுரங்கம். சதுர இங்காயும் கலைந்திருக்கின்ற வார்த்தையாம்பா. நேயமாக கடைசியில் கலைப்பாங்க இந்த மாதிரி வார்த்தையெல்லாம். நான் சதுன்னு போட்டுடுறேன். சதுர இங்க இம் இங்கு வர வாய்ப்பு இல்லை இங்கே ஒரு வார்த்தையோட முதல் எழுத்தாக. ஸோ க வரல வாய்ப்பு இருக்குது. இங் சதுர இல்லைன்னா க வர வாய்ப்பு இருக்குது இங்கே. பதினாறு அதை பார்த்துக்கலாம். பன்னிரெண்டு மேலே இருந்த கேள்வி இப்போ பார்க்கலாம். வீட்டு உரிமையாளர் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி தூ வரி. தூண் வருது. அப்போ என்ன வரி? வீட்டு உரிமையாளர் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியது சொத்து வரி. சொத்து வரி. சரி, சதுன்னு வந்துருச்சு. இது அப்புறம் பார்த்துக்கலாம். இது கலைந்திருக்கின்ற வார்த்தை. இதுங்க பன்னிரெண்டு பார்க்கலாம். சோல் ஆரம்பிக்குது. மயங்குதல். மயங்குதலுக்கு இன்னொரு வார்த்தை சோல் ஆரம்பிக்கும். என்ன போடலாம்? சொக்குதல் போடலாமா? சொக்குதல். மயங்குதல் என்றால் சொக்குதல். கூல முடியுது. பதினாறு கீழே இருந்து மேல் நெருப்பு. நெருப்புக்கு இன்னொரு வார்த்தை. இது ரேல ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா கேல ஆரம்பிக்கலாம். சதுரங்கம் கலைந்திருக்கின்ற வார்த்தைங்கிறதுனால நெருப்புக்கு ரகு அப்படின்லாம் வராது. க இருக்குது. கங்கு போடலாம். க இங்கு கங்கு. ஸோ சொக்குதல் போட்டாச்சு. பதிமூன்று கீழே இருந்த மேல் சிரம். சிரம் என்றால் தல ஆரம்பிக்குது. தலை. பதினொன்று வளை வளம் இருந்த இடம். பதினொன்று கோகினூர் வைரம் டேஸ் மதிப்பு மிக்கது. விலை மதிப்பு மிக்கது. லையில் முடியுது. விலை மதிப்பு. அப்போது வில்லுன்னு இருக்குது. பதினொன்று மேலிருந்து கேள்வி பார்த்துடலாம். சொத்துரிமையில் உள்ள குற்றம். சொத்துரிமையில் இருக்கிற குற்றம் என்னது? வில்லங்கம். சொத்து வாங்குறதா இருந்தால் வில்லங்கம் பார்ப்பாங்க. அதில் ஏதாவது சொத்துல வில்லங்கம் இருக்குதா அப்படின்ட்டு. சரி, சதுகங்குன்னு இருக்குது. பதினைந்து செஸ் தமிழில் கலைந்து உள்ளது. சதுரங்கம். அதில் என்ன எழுத்துலாம் வந்துருச்சு? சது க இங்கே வந்துச்சு. ர இல்லை சதுர இங்க இம். ஸோ ர இம் அப்படின்னு கலைச்சி போட்டிருக்கேன். சதுர க சதுர இங்க இம் வந்து ஃபுல்லாக கலைஞ்சிருக்குது இங்கே சதுரங்கத்திற்கு. சரி, இப்போது இதுக்கு வரலாம். இருபத்தி ஒன்று ரிம்முன்னு இருக்குது. ரி இம்மு. இருபத்தொன்று என்னென்னு பார்க்கலாம். நேரான ஒப்பு. நேராக வந்து ஒப்பு வளைக்கிறது. நேரான ஒப்பு, நம்ம வளைஞ்சு போன ஒப்புன்னெலாம் இருக்குதாங்க. அது என்ன ஒப்பு சொல்ல வராங்க? ஒப்புங்கிறது வந்து ஒப்புதல், இதற்கு ஒப்பாக அதை கொடுத்தல் அப்படின்னு, சமமாக இதுக்கு இதுக்கு பதிலாக ஈடாக அதை கொடுத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒப்புங்கிறது வந்து ஈடு, சமம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு சமானமாக, அதுக்கு சமமாக அப்படின்ட்டு. ஒப்புங்கிறது ஒப்புதலையும் குறிக்கும். ஸோ இங்கே ரீ இம்னு இருக்குது. நேரான ஒப்பு வந்து சரி சமம் சொல்லலாமா? சரி சமயம் சமம் சரியாக எழுத்து கட்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது, எழுத்து பத்தில் சரி சமானம் போடலாம். சரி சமானம், நேரான ஒப்பு வந்து சரி சமானம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தை எதுவும் தெரிஞ்சாலும் இந்த கமெண்ட்ஸில் போடுங்க. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் வேகமாக கேள்வி பதில் ஒரு தடவை சொல்லிடுறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று சம்மத பத்திரம் உடன்படிக்கை, மூன்று சமாதான பறவை புறா, நான்கு வேள்வி இது வந்து யாகம், ஆறு டெங்கு நோயை பரப்பும் ஒரு உயிரினம் கொசு, ஏழு பொறுமை நிதானம், எட்டு சுவரில் ஊர்ந்து செல்லும் உயிரினம் பல்லி, ஒன்பது அவன் தப்பி டேஸ் கூட எதிர்மறையாக பேச மாட்டான் தவறி, பனிரெண்டு மயங்குதல் சொக்குதல், பதினைந்து செஸ் தமிழில் கலைந்து உள்ளது. செஸ் வந்து சதுரங்கம், இது சதுரக இம் இங்குலாம் வந்து கலந்துருக்குது, சைனா மொழியில் வந்து கலந்திருக்கிறது. பத்தொன்பது நோவு வேறு சொல் பேச்சு வழக்கு, இது வந்து சீக்கு. இருபத்தி ஒன்று நேரான ஒப்பு, நேரான ஒப்பு வந்து சரிசமானம். வலமிருந்த இடம். பதினொன்று கோகினூர் வைரம் மதிப்பு மிக்கது, டேஸ் மதிப்பு மிக்கது, விலை மதிப்பு மிக்கது. பதினான்கு படகை செலுத்த உதவும் துடுப்பு. பதினெட்டு உங்களில் டேஸ் நான் மாணவன் படப்பாடல் உங்களில் ஒருவன் நான். அடுத்தது வந்து மேலிருந்து கீழ் ஒன்று ஹை ஸ்கூல் தமிழில் டேஸ் பள்ளி உயர்நிலை பள்ளி. ரெண்டு நம்பிக்கைக்கு மாறாக பிறர் பொருளை கவர்தல் கையாடல். பதினொன்று சொத்துரிமையில் உள்ள குற்றம் வில்லங்கம். பன்னிரெண்டு வீட்டு உரிமையாளர் அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டிய வரி சொத்து வரி. பதினேழு வழக்கறிஞர் வேறு சொல் வக்கீல். அடுத்தது கீழிருந்து மேல் ஐந்து உணவு வேறு சொல் டேஸ் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இது எங்கே போட்டிருக்கேன்? உணவு உண்டி. ஆறு விலங்குகளுக்கு பாதுகாப்பாக இருப்பது இது வந்து கொம்பு. பத்து பாம்பு வேறு சொல் அற டேஸ் அற பம். அடுத்தது மூன்று பதிமூன்று சிரம் இது வந்து தலை. பதினாறு நெருப்பு, நெருப்பு வந்து கங்கு. பத்தொன்பது காட்சி ஆங்கிலத்தில், காட்சி ஆங்கிலத்தில் வந்து சீன். இருபது கண்மூடித்தனம், இது வந்து குருட்டுத்தனம். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் நேற்று தினமலர்லேயும் தினத்தந்தியிலையும் வந்திருந்த வேறு வேறு பரிசு போட்டிகள் அதற்கான பதில்களெல்லாம் வந்து நான் வந்து இன்றைக்கி நேற்றே போட்டிருக்கேன். அதற்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோக்களையும் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.